மத்தேயு 20வது அதிகாரம் 20-21 வசனங்கள். அப்பொழுது செபதேயுவின் குமாரருடைய தாய் தன் குமாரரோடு கூட அவரிடத்தில் வந்து அவரை பணிந்து கொண்டு, உம்மிடத்தில் ஒரு விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்றாள். அவர் அவளை நோக்கி, உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அவள், உம்முடைய ராஜ்யத்தில் என் குமாரராகிய இவ்விரண்டு பேரில் ஒருவன் உம் வலது பாரிசத்திலும் ஒருவன் உமது இடது பாரிசத்திலும் உட்கார்ந்திருக்கும்படி அருள் செய்ய வேண்டும் என்றாள். எப்படிப்பட்ட ஒரு ஜெபம் பாருங்க. யாரும் Bible இல் அப்படி ஒரு ஜெபம் பண்ணியிருக்காங்களா? எனக்கு தெரிஞ்சு, எனக்கு ஞாபகம் வருகிறதை வைத்து பார்க்கும்போது இப்படி ஒரு ஜெபத்தை யாருமே பண்ணதில்லை. உம்முடைய ராஜ்யத்தில் 1000 வருஷ அரசாட்சியில் வலது பக்கத்தில் என் மகன் 2 மகனில் ஒரு மகனும் இடது பக்கத்தில் ஒரு மகனும் உட்காரணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? உம்முடைய 1000 வருஷ அரசாட்சியில் நம்பர் 2வா ஒரு மகனும் நம்பர் 3யா ஒரு மகனும் இருக்கணும். இப்படி ஒரு ஜெபம். இந்த தாயை ஒரு விதத்தில் நான் பாராட்டுறேன். பொதுவாக ஒரு தாய் தன் பிள்ளைக்காக என்ன ஜெபம் பண்ணுவா? ரட்சிக்கப்படணும், ஊழியம் செய்யணும், நல்ல சுகம்பலனோட தீர்க்காயுசோடு இருக்கணும், படிக்கணும், நல்ல பொண்ணு கிடைக்கணும், குழந்தை பிறக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், இப்படிதானே ஜெபம் பண்ணுவா ஒரு தாய் தன் மகனுக்காக. ஆனால் இந்த தாய் என்ன ஒரு கருத்தா ஜெபம் பண்ணியிருக்கா பாருங்க. என்ன ஒரு அட்வான்ஸ்டு ப்ரேயர் அது. ரொம்ப நுணுக்கமான நுட்பமான ஒரு ஜெபம். இப்போ அதே அதிகாரத்தில் இன்னொரு ஜெபம் இருக்கு 30ஆம் வசனத்தில். அப்பொழுது வழி அருகே உட்கார்ந்திருந்த 2 குருடர் Jesus அவ்வழியே வருகிறார் என்று கேள்விப்பட்டு, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எங்களுக்கு இரங்கும் என்று கூப்பிட்டார்கள். இது என்ன ஜெபம்? 2 பேர் சேர்ந்து பண்ண ஜெபம், எங்களுக்கு இரங்கும். ரொம்ப பொதுவான ஜெபம். நம்ம தென்னிந்திய திருச்சபை ஜெப புஸ்தகத்தில் இந்த ஜெபம் இருக்கு. கிறிஸ்துவை எங்களுக்கு இரங்கும் என்று சொல்லி, தேவனே எங்களுக்கு இரங்கும் அப்படின்னு இந்த ஜெபம், மறுமொழியோடு சொல்லக்கூடிய இந்த ஜெபம் இருக்கு. அது ஒரு பொதுவான ஜெபம், எல்லாத்துக்கும் பொருந்தும். எங்களுக்கு இரங்குன்றது பாவ மன்னிப்புக்கும் பொருந்தும், சுகத்துக்கும் பொருந்தும், விடுதலைக்கும் பொருந்தும், அற்புதத்துக்கும் பொருந்தும், ஆசீர்வாதத்துக்கும் பொருந்தும், எல்லாத்துக்கும் பொருந்தும். அதனால தான் ஜெப புஸ்தகத்தில் ஆராதனை ஒழுங்குல சிஎஸ்ஐயில் அதை வச்சிருக்காங்க. கிறிஸ்துவை எங்களுக்கு இரங்கும் என்று அந்த ஜெபத்தை வச்சிருக்காங்க.
இவங்க ரெண்டு பேரும் ஒரு பொதுவான ரொம்ப பொத்தாம் பொதுவான ஜெபம் பண்ணாங்க. ஆனால் அந்த தாய், யோவான் யாக்கோபு என்பவர்களுடைய தாய், ரொம்ப நுணுக்கமான, நுட்பமான, கருத்தான, கூர்மையான, குறிப்பான ஜெபம். அதுவும் ரொம்ப அட்வான்ஸ்டான ஜெபம். பொதுவாக அற்புதம், ஆசீர்வாதம், வரங்கள் இப்படி தான் ஜெபம் பண்ணுவாங்க. ஒரு தாய் தன்னுடைய மகன் பாஸ்டர், அந்த மகனுக்காக எங்கள் மகனுக்கு 1000 ஆத்துமாக்கள் தரணும். அப்போ 1000 ஆத்துமான்றது அவர் ஒரு பிரபலமான பாஸ்டர், நல்ல பாடகர், பிரபலமான பாஸ்டர். இப்பொழுது அவர் இல்லை, கர்த்தருக்குள்ளே போய்விட்டார். அவங்க அம்மா ரொம்ப ஜெப வீராங்கனை. அப்பெல்லாம் ஆவிக்குரிய சபையில் ஒரு 50 பேர் இருந்தாலே பெரிய விஷயம். ஆனால் அந்த அம்மா, என் மகனுக்கு 1000 ஆத்துமாக்களை நீங்கள் தரணும் அப்படின்னு அந்த அம்மா ரொம்ப நாளாக ஜெபம் பண்ணி, கருத்தா விடாப்படியாக ஜெபம் பண்ணி, ஒரு நாள் Jesus அந்த அம்மாவுக்கு தரிசனமாகி, உன் ஜெபத்தை கேட்டேன், உன் மகனுக்கு 1000 ஆத்துமாக்களை நான் தருகிறேன் என்று சொல்லி அவர் அதே மாதிரி 1000 ஆத்துமா கிடைச்சது. அதுக்கப்புறம் அந்த ஸ்தாபனமும் ரொம்ப பெரிய ஸ்தாபனம் ஆச்சு. அதுக்கப்புறம் அவர் சபையில் ஒரு 5000 பேர் அளவுக்கு இருந்திருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவர் இத்தனைக்கும் கோவக்காரரு. அவர் கடைசியில் அவரை பற்றி கொஞ்சம் சாட்சிகளும் சரியில்லை. ஆனால் அந்த தாயினுடைய ஜெபம் அவ்வளவாக அந்த மகனுடைய வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வந்தது. அதனால தாய்மார்களுக்கு நான் சொல்லுகிற ஒரு ஆலோசனை, தாய்மாரனை உற்சாகப்படுத்துகிறேன், உன் பிள்ளைகளுக்காக நீங்க ஜெபம் பண்ணுங்க. உன் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கறது ஒரு பக்கம் இருக்கட்டும், பிள்ளைகளை கண்டிக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஒழுங்குபடுத்துவது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதெல்லாம் இருக்கட்டும். அதுலேயே ரொம்ப போட்டு உங்க நேரத்தையும் பலத்தையும் செலவு பண்ணாதீங்க. ஜெபம் பண்ணுங்க, கற்றுக் கொடுங்க, ஒழுங்குபடுத்துங்க, அது ஒரு அளவோடு செய்யுங்க. ஆனால் ஜெபத்துக்கு அளவே கிடையாது. உங்க பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுங்க. நான் நினைக்கிறேன் அதனால தான் யோவானுக்கு ஆண்டவர் பரலோக வெளிப்பாட்டை கொடுத்தார். வெளிப்படுத்தின விசேஷம் மாதிரி ஒரு ஒழுங்கா வரிசையா கிட்டத்தட்ட ஒரு 2000 வருஷம் சபைக்கு என்ன நடக்க போகுது, அதுக்கப்புறம் ஒரு 7 வருஷம் உபத்திரவ காலத்தில் என்ன நடக்க போகுது, அப்புறம் ஒரு 1000 வருஷம் அரசாட்சியில் என்ன நடக்க போகுது, அதுக்கப்புறம் நித்தியத்தில் என்ன நடக்க போகுதுன்னு வரிசையா அவ்வளோ ஒழுங்காக எழுதப்பட்ட புஸ்தகம். அப்படிப்பட்ட ஒரு தீர்க்க தரிசனம் Bible எங்கேயுமே கிடையாது. அவ்வளவு பரலோகத்தை ரொம்ப, தேவனுடைய ராஜ்யத்தை ரொம்ப தெளிவா எழுதி வைத்திருக்கிறான். இந்த தாயினுடைய ஜெபமும் அதில் பங்கு வகிக்கிறது என்றே நான் நம்புகிறேன். அதனால ரெண்டு விதமான ஜெபங்கள். ஒன்று பொத்தாம் பொதுவாக ஜெபம் பண்றது, ஆண்டவரே என் பிள்ளைகளுக்கு இறங்கும், அப்படி ஜெபிப்பதை விட நுட்பமாக, நுணுக்கமாக, கூர்மையாக, குறிப்பாக ஜெபிப்பது நல்லது. இயேசுநாதர் கூட அப்படி ஜெபிக்கல. பிதாவே என்னுடைய வலது பார்சத்துல என்னை வையோன்னு இயேசுநாதர் கூட ஜெபிக்கல. ஆனா இயேசுனுடைய வலது பார்சம் இடது பார்சத்துக்காக இந்த தாய் ஜெபித்தாள். இந்த தாயை குறித்து நான் ஆச்சரியப்படுகிறேன். இந்த தாயை நான் பாராட்டுகிறேன். ஆகவே குறிப்பாக ஜெபிப்போம், மேம்பாடான காரியங்களுக்காக ஜெபிப்போம், பிள்ளைகளுக்காக ஜெபிப்போம். ஆமென்.